வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத்துகின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய்.
அடுத்து இந்த பாடலின் பொருளை பார்ப்போம். தோழிகளே, பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பரந்தாமனை நாம் அடைவதற்கு வழி செய்யும் பாவை நோன்பு விரத முறையை சொல்கிறேன், கேளுங்கள். உணவில் நெய் சேர்க்கவோ பால் அருந்தவோ கூடாது. அதிகாலையிலேயே நீராடி விட வேண்டும். கண்ணில் மை தீட்டக்கூடாது. கூந்தலில் மலர் சூடக்கூடாது. ஏனெனில் மார்கழியில் பூக்கும் மலர்கள் அனைத்தும் மாதவனுக்கே சொந்தம். தீய செயல்களை மனதாலும் நினைக்கக்கூடாது. தீய சொற்களை சொல்வது கூட பாவம் என்பதால் பிறரை பற்றி கோள் சொல்லக்கூடாது. இல்லாதவர்களுக்கும் துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவர்கள் போதுமென்று சொல்லும் அளவு தர்மம் செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த பாடலின் பொருள். நாளை அடுத்த பாடலை பார்ப்போம். நன்றி. தொடரும்.